தமிழ் தகவல் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமாக பல பயனுள்ள வீடியோ நம்ம வரிசை அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் அரசு தேர்வுத்துறை இயக்கம் சார்பில் 11ஆம் வகுப்புக்கான சிறப்பு துணை பொதுத் தேர்வுகள் வந்து அட்டவணை அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 2019 வந்து நடைபெற இருக்குது. உங்களுக்கு தேர்வு நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை 10 மணி முதல் மதியம் 12:45 மணி வரை நடைபெற இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்களோட வினாத்தாள் வந்து படிப்பதற்கான டைம் வந்து ஒரு 10 நிமிடம் வந்து ஒதுக்கிக்காங்க. காலை 10 மணி முதல் காலை 10:10 மணி வரை வந்து ஒதுக்கிக்காங்க. அதே போல் நீங்கள் வந்து உங்கள் verification of the particulars by the candidates, உங்களோட ஆன்சர் ஷீட்டோட ஃப்ரண்ட் பேஜில் ஃபில்அப் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸு, அதே போல் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எல்லா பக்கங்களும் இருக்கா, அதே போல் கொஷின் பேப்பரில் வந்துட்டு எல்லாமே சரியாக பிரிண்ட் ஆகிருக்கா, எதாவது அச்சுப்பிழை எதுவும் இருக்கா அப்படின்னு நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் நீங்கள் எக்ஸாம் தேர்வு எழுதக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலை 10:15 மணி முதல் மதியம் 12:45 மணி வரை நீங்கள் தேர்வு எழுத வேண்டும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் டைம் டேபிள் வந்துட்டு நியூ சிலபஸ் ரெகுலர் பேட்டர்ன் மற்றும் ஓல்டு சிலபஸ் அரியர் பேட்டர்ன். அதாவது நியூ சிலபஸ் என்பது ஒரு தேர்விற்கு, அதாவது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் 100 மதிப்பெண்களுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க. இந்த ஓல்டு சிலபஸ் என்பது ஒரு எக்ஸாமுக்கு 200 மதிப்பெண்கள், அதாவது சப்ஜெக்ட்டுக்கு 200 மதிப்பெண்களுக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அரியர் வைத்திருக்கும் மாணவர்கள். இந்த நியூ சிலபஸ் என்பது ரெகுலர் மாணவர்கள். இந்த அரியர் மாணவர்கள் என்பது ஏற்கனவே சென்ற வருடம் வரை பொதுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாமல் இருப்பவர்கள். அதே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 2019ஆம் வருடம் நடைபெற்ற பொதுத் தேர்வுக்கு அப்ளை பண்ணாத தனித்தேர்வர்கள். இப்போ வந்து அப்ளை பண்ணுறதுக்கு டேட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டேட்டில் வந்து அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த கீழ்கண்ட அட்டவணைப்படி தேர்வு எழுதுவாங்க. அதே போல் மார்ச் மாதம் 2019ஆம் வருடம் நடைபெற்ற பொதுத் தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்கள் இன்னும் வந்துட்டு ரிசல்ட் வந்து டிக்ளரேஷன் பண்ணலை. 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான எக்ஸாமினேஷன் ரிசல்ட் இன்னும் டிக்ளேர் ஆகலை. அந்த ரிசல்ட் வந்துட்டு வெளிவந்ததுக்கு பிறகு அந்த எக்ஸாமில் வந்துட்டு தோல்வி அடைந்திருக்கக்கூடிய மாணவர்கள் கீழ்கண்ட அட்டவணைப்படி தான் அவங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் வரும். ரிசல்ட்டை வந்துட்டு 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு எந்தெந்த டேட்டில் அவங்க வந்துட்டு இந்த ஸ்பெஷல் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம், அதாவது சிறப்பு துணை பொதுத் தேர்வில் வந்துட்டு அப்ளை பண்ணுற டேட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கீழ்கண்ட அட்டவணைப்படி நீங்கள் தேர்வு எழுத வேண்டியிருக்கும். தேர்வு வந்து தொடங்கும் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 14ஆம் தேதி, அதாவது வந்துட்டு வெள்ளிக்கிழமை தேர்வுகள் தொடங்குது. தேர்வு வந்துட்டு முடியும் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் 21ஆம் தேதி அனைத்து தேர்வுகளும் முடியுது. 11ஆம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வு அட்டைப்படி தான் தேர்வுகள் நடைபெற இருக்குது. முதல் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 14/6/2019 வெள்ளிக்கிழமை லாங்குவேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் அப்படின்னா தமிழ், நீங்கள் தமிழை தவிர வேறு எது லாங்குவேஜ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த லாங்குவேஜுக்கான எக்ஸாமினேஷன் வந்துட்டு நீங்கள் அன்றைக்கி எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த தேர்வுகளை பொறுத்தவரை மாணவர்களுக்கு எந்த ஒரு விடுமுறையும் கிடையாது. அடுத்தடுத்த நாளில் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு ரீசன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் ஏதேனும் ஒரு ஒன்று அல்லது இரண்டு தேர்வுகள் தான் வந்துட்டு தவறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அதிகம். அதே போல் உங்களுக்கு எக்ஸாம் வந்துட்டு சீக்கிரமாக வச்சு ரிசல்ட் டிக்ளேர் பண்ணால் தான் நீங்கள் மேற்கொண்டு அடுத்து வந்துட்டு நீங்கள் 12th வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த வருடமே நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதனால் மாணவர்களுக்கு வந்துட்டு இந்த லீவ் இல்லாமல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 15/6/2019 சனிக்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாம் வந்து நடைபெற இருக்குது, ஆங்கில தேர்வு. அது 17/6/2019 திங்கட்கிழமை கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி. அதே நியூ சிலபஸை பொறுத்தவரையும், ஓல்டு சிலபஸை பொறுத்தவரையும் chemistry, accountancy, vocational accountancy theory, geography. 18/6/2019 செவ்வாய்க்கிழமை நியூ சிலபஸை பொறுத்த வரைக்கும் mathematics, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textile and dressing designing, food service management, agriculture science, nursing general, nursing vocational. Old சிலபஸை பொறுத்த வரைக்கும் mathematics, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textile and dressing designing, food management, child care, agriculture practices, nursing general, nursing vocational. அடுத்து 19/6/2019 புதன்கிழமை நியூ பேட்டர்ன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா communicative English, ethics and Indian culture, computer science, computer applications, biochemistry, advanced language Tamil, home science, political science, statistics. Old syllabus வரைக்கும் பார்த்த வரைக்கும் communicative English, ethics, computer science, biochemistry, advanced language Tamil, home science, political science, statistics. அடுத்த எக்ஸாம் வந்து 20/6/2019 வியாழக்கிழமை நியூ பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் biology, botany, history, business mathematics and statistics, basic electrical engineering, basic electronics engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textile technology, office management and secretaryship. Old pattern, அதாவது அரியர் வைத்த மாணவர்கள் biology, botany, history, business maths, general machinist theory 2, electrical machines and appliances theory 2, management principles and techniques, management principles. 21/6/2019 கடைசி தேர்வு வெள்ளிக்கிழமை ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், கம்ப்யூட்டர்ஸ் டெக்னாலஜி, அதாவது நியூ சிலபஸ் பொறுத்த வரைக்கும். ஓல்டு சிலபஸ் அரியர் வைத்திருக்கக்கூடிய மாணவர்கள் physics, economics, general machines theory 1, electronic equipments, draftsman civil, Electrical management and appliances theory 1, auto mechanic, textile technology. அதில் இந்த தேர்வு வந்துட்டு 11ஆம் வகுப்பு சிறப்பு துணை பொதுத் தேர்வுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்துட்டு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கலாம். இது சம்மந்தமாக எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் அப்டேட் பண்ணக்கூடிய நியூஸ் வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.